செல்லக்குட்டி சிரிப்பை பாரு. என்னம்மா சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்கா தயிர் சாதம்? அம்மாட்டு தங்கம் தங்கப்பிள்ள பாய் சொல்லுங்க. சிண்டுமா பாய் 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 சொல்லுங்கடா. பாய் சொல்லுங்கடா. பாய் பட்டு பாய் சொல்லு. சிண்டு பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லுங்கடி தங்கம். பாப்புக்குட்டி சிண்டுமா சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க ரெண்டு பேரும். தயிர் சாதம் சாப்பிட்றாங்க பட்டுவும் சிண்டுவும். செல்லக்குட்டி டோய் ஊன்னு சொல்கிறது. செல்லக்குட்டி செல்லக்குட்டி அம்மா தங்கம் டாய். அம்மாடு தங்கம் ம் டாய் தங்கப்பிள்ள செல்லக்குட்டி டாய். பிடிச்சா பிடிச்சா பிடி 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 பிடி. பட்டுக்குட்டி என்ன இப்படி பார்க்குறீங்க? யோசனை பார் ரெண்டு பேருக்கும். அம்மா பேசுகிறேன்னா கவனமாக கேட்குறாங்க. சரி சாப்பிடுங்க. சரி பாய் சொல்லுங்கள். Thank you bye.